கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக உள்ளது. நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் பதினேழு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன் நான்காம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்த ஆறு தினங்களுக்கு தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். இன்றைய வானிலை மற்றும் அடுத்த சில தினங்களுக்கான தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பில் மழை அளவுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக உள்ளது. நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் பதினேழு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது. பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன் நான்காம் தேதி வரைக்கும், அதாவது அடுத்த ஆறு தினங்களுக்கு தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும். கனமழையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு பத்தொம்போதிலிருந்து இருபத்தி ரெண்டு அக்டோபர் வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்ய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா அடுத்து அதற்கடுத்த மூன்று நாட்கள், அதாவது இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து அக்டோபர் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இது மாவட்ட வாரியாக இன்றைக்கு இந்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு பிக்சர் இது. பதினோரு மாவட்டங்களுக்கு நம்ம கனமழை எச்சரிக்கை இன்றைக்கு தந்திருக்கிறோம். பொதுவாக இருபதுலேருந்து அந்த இருபத்தி நான்கு வரை வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களில் மழை பெய்யும், கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது.
இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் பார்த்தீங்கன்னா ஒரு வட கடலோர மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட், வெள்ளூருக்கு ஒரு மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இது அந்த லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆகிறத பொறுத்து கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அடுத்து வரும் நாட்களில் நம்ம அப்டேட் தருவோம். அப்புறம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. முதலில் ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி காலைக்குள் கரைக்கு திரும்ப வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அது முதலாவது வேண்டுகோள். அடுத்து.